வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் நாகதோஷத்திற்கான பரிகாரம் எப்படி முறையாக செய்ய வேண்டும், 12 ராசி கட்டங்களில் ராகு உங்களுடைய ஜாதகப்படி எந்த இடத்தில் நிற்கின்றதோ அதை பொறுத்து அதற்குரிய பரிகாரங்களும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெளிவான ஒரு விளக்கத்துடன் இந்த பதிவு இருக்கும். பொதுவாகவே ஜோதிடத்தில் ராகு கேதுவுக்கென்று அதிகப்படியான முக்கியத்துவம் மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைவரும் தருவார்கள். அது ஏன் அப்படின்னா, ராகு கேது தான் ஒருவருடைய கர்ம வினையை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். போன பிறவியில் நாம் செய்த பாவ கணக்கு என்ன என்பது நமக்கு இந்த பிறவியில் தெரியாமல் இருக்கலாம். இந்த ராகு கேதுக்கள் தான் அந்த கர்ம வினையை நம்முடைய ஜாதகத்தில் நுழைக்கின்றன அப்படிங்கிறது தான் உண்மை. கேதுவின் வழியாக போன பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணிய கணக்கு நம்முடைய ஜாதகத்தில் நுழைகிறது. கேதுவின் வழியாக உள்ளே நுழைந்து ராகுவின் வழியாக நம்முடைய ஜாதகத்தில் அது வெளியே வருகிறது. இந்த கர்ம பலனை தரக்கூடியவர் சனி பகவான். அப்படிப்பட்ட ராகு கேதுவிற்கு சரியான பரிகாரம் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எந்த இடத்தில் நிற்கின்றதோ அதனுடைய பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் அதற்குரிய பரிகாரங்களை செய்கின்ற பொழுது ராகு கேதுவுக்கென்று பரிகாரங்கள் நல்ல முறையில் உங்களுக்கு பலனை தரும். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் ராகு நெருப்பு ராசியில் நிற்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். நெருப்பு ராசி என்பது இந்த மேஷ ராசி. இப்போ இந்த இடத்தில் ராகு நிற்கிறது. அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில் ராகு, அடுத்தது தனுசில் ராகு. இந்த மூன்று இடங்களில், அதாவது மேஷம், சிம்மம், அடுத்தது தனுசு, இந்த மூன்று ராசிகளில் ராகு ஒருவருக்கு நின்றால் அவர்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? நெருப்பு ராசி என்பதால் நெருப்பு தத்துவத்தின் அடிப்படையில் துர்க்கைக்கு ராகு காலத்தில் விளக்கேற்ற வேண்டும். ராகுவே குருவின் அம்சம். ராகுவின் அம்சமான துர்க்கைக்கு ராகு காலத்தில் விளக்கேற்ற வேண்டும். எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பான பலனை இந்த மூன்று இடங்களில் ராகு யாருடைய ஜாதகத்தில் இருக்கின்றதோ அவர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடியதாக அமையும்.
நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க ராகு காலத்துல பெண்கள் விளக்கேற்றுவது சிறப்பு, ஆனால் அது ஆண்கள் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆண்களும் விளக்கேற்ற வேண்டும். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு நெருப்பு ராசியில் நிற்கின்றது என்றால் உங்களுடைய கையால் விளக்கேற்றுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளும் அதன் பிரச்சனைகளும் குறைந்து ஒரு நல்ல நிலையை நீங்கள் அடைவதற்கு இந்த ராகுவின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நிலராசியை பார்க்கலாம். நிலராசி என்கின்ற பொழுது ரிஷபராசி, அடுத்தது கன்னி ராசி, மூன்றாவதாக மகர ராசி. இந்த மூன்று ராசிகளும் நிலராசி தத்துவம். இந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ஜாதகத்தில் ராகு நின்றால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நாக பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். நிறைய கோயில போய் பார்த்துருப்பீங்க, நாகங்கள் பிரதிஷ்டை செஞ்சு வச்சிருப்பாங்க. அது சின்ன கோயிலாக இருந்தால் கூட அரச மரத்தை சுற்றி பல நாகங்களை பிரதிஷ்டை செய்து வைத்திருப்பார்கள். இது கோவிலே செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. உண்மையில் ஜாதகத்தில் இந்த நிலராசியில் ராகு நிற்கின்றவர்கள் நிச்சயமாக தங்களுடைய பெயரில் ஒரு நாகத்தை இத மாதிரி நாக பிரதிஷ்டை செய்து வைத்து வணங்க வேண்டும். இதுதான் பரிகாரம். இந்த மாதிரி நிலராசியில் ராகு இருக்கின்றவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்தாலும் அவர்களுடைய வாழ்வில் பிரச்சனைகள் என்பது ஓயாது. அப்படின்னா நாக பிரதிஷ்டை செய்வது மட்டும்தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோஷத்தை மாற்றித்தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ராகு என்றாலே கருங்கல். இந்த கருங்கல்லில்தான் நாக பிரதிஷ்டை செய்வார்கள். அதே மாதிரி சிற்பம் செய்து அந்த நாகத்துல கிருஷ்ணர் இருக்கணுமா, இல்லை அம்மனை வைக்கணுமா, இப்படி பல்வேறு உருவங்களை அதை பொறித்து வைப்பார்கள். முக்கியமாக அது 2 தலை நாகமா, இல்லை 5 தலை நாகமா, ஒற்றை தலை நாகமா என்பதை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற அமைப்பை வைத்துதான் இந்த நாக பிரதிஷ்டை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் தான் முடிவெடுக்க முடியும். ஆனால் நாக பிரதிஷ்டை செய்வது இந்த 3 ராசிகளில் ராகு நிற்கின்றவர்களுக்கு சிறந்த நல்ல அமைப்பை தரக்கூடிய பரிகாரமாகும். பஞ்சபூத தத்துவத்தில் காற்று ராசிகள் மிதுனம், துலாம், கும்பம். இந்த 3 ராசிகளில் யாருக்கு ராகு நின்றாலும் நீங்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய திருத்தலம் காளஹஸ்தி. காளஹஸ்தி காற்று ஸ்தலம். இந்த இடத்தில் இருக்கின்ற இறைவன் காற்றாகத்தான் இருக்கின்றார். இந்த தலத்திற்கு நீங்கள் சென்று பரிகார பூஜையில் கலந்து கொள்கின்ற பொழுது உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளித்தரக்கூடிய யோகம் வரும்.
காளகஸ்திக்கு இந்த 3 இடங்களில் ராகு யாருக்கெல்லாம் நிற்கின்றதோ அவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். நீங்க பரிகார பூஜை ஒரு வாட்டி செஞ்சிட்டீங்க, மீண்டும் மீண்டும் அந்த கோவிலுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை தரும். காளகஸ்திக்கு போனா இந்த 3 ராசிகளில் யாருக்கெல்லாம் ராகு நிற்கின்றதோ அவர்கள் தங்களால் முடிந்த அளவு அந்த கோவிலில் தங்கி இருக்க வேண்டும். கோவிலுக்கு போனா ஒரு 10 நிமிஷத்துல சாமி கும்பிட்டுட்டு டக்குன்னு வெளியில வந்து போயிடுறது, வேற எங்கேயாவது போலாமா அப்படின்னு சொல்லி அடுத்த சுற்றுலா தலத்திற்கு சென்று விடுவது. இந்த மாதிரி விஷயங்களை இந்த காற்று ராசியில் யாருக்கெல்லாம் ராகு நிற்கின்றதோ அவர்கள் செய்யக்கூடாது. காளகஸ்திக்கு போனா முடிந்தால் இரவில் தங்கி இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் இந்த கோவிலுக்கு போனா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது இந்த கோவிலிலேயே தங்கி இருந்து வர வேண்டும். ஏனென்றால் காற்று ராசியில் ராகு நிற்கின்ற பொழுது பஞ்சபூதத்தின் தலமான காற்று தலமான இந்த காளகஸ்தியில் காற்றாக இருக்கின்ற இறைவனை நீங்கள் சுவாசிக்க வேண்டும். சுவாசிக்க சுவாசிக்க உங்களுடைய பிரச்சனைகள் காற்றில் கலந்து கரைந்து போகும். இதுதான் உங்களுடைய பரிகாரம். அதனால எவ்வளவு நேரம் காளகஸ்தியில நீங்க இருக்கிறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது நீராசி. நீராசி என்று வருகின்ற பொழுது கடகராசி, அடுத்தது விருச்சிக ராசி, மூன்றாவதாக மீன ராசி. இந்த 3 ராசிகளில் யாருக்கெல்லாம் ராகு நிற்கின்றதோ அவர்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு பரிகாரம், இந்த அரச மரத்தடியிலெல்லாம் பிள்ளையார் உட்கார்ந்திருப்பாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி அரசும் வேம்பும் இணைந்த ஒரு குளக்கரையில் நிறைய பிள்ளையார் கோவில்கள் இருக்கும், நீங்களும் பார்த்திருப்பீங்க. இப்படிப்பட்ட இடத்தில் இருக்கின்ற பிள்ளையாருக்கு நீங்கள் பால் அபிஷேகம் செய்வதும், அப்படி இல்லைன்னா அந்த குளக்கரையில் இருக்கின்ற தண்ணீரை பிடித்து கொண்டு வந்து அவருக்கு அபிஷேகம் செய்வதும் உங்களுக்கு சிறந்த பலனை தரக்கூடிய ஒரு பரிகாரம். நீங்க நிறைய சினிமாக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் வருகின்ற ஹீரோயின்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பிள்ளையாருக்கு நிறைய தண்ணி எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. குடத்துல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம்லாம் செய்வாங்க. இதெல்லாம் சினிமாவிற்காக காட்டப்படுகின்ற ஒரு விஷயம் அல்ல. உண்மையில் நீர் ராசியில் யாருக்கெல்லாம் ராகு நிற்கின்றதோ அவர்கள் செய்தால் அவர்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடிய பரிகாரம். இந்த குளக்கரையில் இருக்க தண்ணீரை நீங்க தான் குடத்துல எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
நீங்கள் ஏதாவது உங்களுக்கு நடைபெறாத காரியங்கள், தடைப்பட்டிருக்கின்ற விஷயங்களுக்காக வேண்டிக் கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு சிறந்த பலனை தரக்கூடிய ஒரு பரிகாரம் அபிஷேகம் செய்வது. அது பால் அபிஷேகம் செய்தாலும் சரி, அப்படி இல்லை என்றால் இப்பெல்லாம் தண்ணி இருந்துச்சுன்னா தயவு செய்து அந்த குளக்கரையில் இருக்க தண்ணியை எடுத்துட்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிடுங்க. உங்களுடைய கையாலே நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். அருகிலேயே நிறைய நாகங்களும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. குளக்கரையில் இருக்கின்ற தண்ணீரை எடுத்துட்டு வந்து நீங்கள் இந்த நாகத்திற்கும் அருகில் அமர்ந்திருக்கின்ற பிள்ளையாருக்கும் நீங்கள் அபிஷேகம் செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு சிறந்த பலனை தரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
பஞ்சபூத தத்துவத்தின்படி எந்த ராசியில் ராகு நிற்கின்ற பொழுது என்ன பரிகாரம் எப்படி செய்யலாம் என்பதை இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.